எல்லாருக்கும் வணக்கம். கோல்டன் ஈகல் எல்லாருக்கும் வணக்கம். கிளென் ஈகிள்ஸ் ஹாஸ்பிட்டல் வந்து பியூட்டிஃபுல்லாக இன்னைக்கு விமென்ஸ் டே அன்னைக்கு ஹோம் சர்வீஸை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு நல்ல விஷயமா உதவும். என்னன்னா, இப்போ வெளியே வெளிநாட்டில் இருக்க பிள்ளைங்கள்லாம் வந்து ஐயோ எங்கள் அம்மா அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போக முடியலையே ரொம்ப கஷ்டப்படுறவங்க இங்கே ஒரே ஒரு ஃபோன் பண்ணால் போதும். இங்கே இருக்கிற பேஷண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் வெளியில் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கும் இவங்க டாக்டர்ஸ் அனுப்பி அவங்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் அழகாக செஞ்சு கொடுக்குறாங்க. சப்போஸ் ரிவைவ் பண்ண வந்து இன்னொரு வாட்டி வர முடியல ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறவங்க கூட இவங்க மருத்துவர் அனுப்பி அவங்களுக்கு வேண்டிய எல்லா சேவைகளும் செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. அதுதான் இந்த ஹோம் சர்வீஸ் வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you Ashwin doctor, thank you so much. உங்கள் எல்லாருக்கும் தேவைன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த கேரை வந்து நீங்கள் எடுத்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
மேடம், பெண்கள் தங்களோட உடல்நல பாதுகாத்துக்கணும் அப்படின்ற அவேர்னஸ் எந்த அளவுக்கு?
இல்லை, இப்போ ரொம்ப நிறையா இருக்குது. இப்போ பார்த்தீங்கல்ல, நம்மளே இங்கே பார்த்தோம், எண்பத்தி ரெண்டு வயசானவங்க வந்து ரொம்ப அழகாக பாக்ஸிங்லாம் கற்றுக்குறாங்க. எனக்கே இப்போ வந்து பாக்ஸிங்லாம் கற்றுக்கணும்னு ஆசை வந்திருக்கு. என்னென்னா, டாக்டர்ஸ், உங்கள் ஃபேமிலி டாக்டர் வந்து நீங்கள் பேஷண்ட்ஸு சொல்லாமல் உங்களால் முடியும், உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்குது, அது ஏஜ் லிமிட்லனால தான் அப்படி நடக்குதுன்னு சொல்லி அந்த ஒரு உந்துதலை வந்து இப்போ டாக்டர்ஸ் குழந்தைங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உண்மையிலே நானே இனிமேல் வந்து எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன் இவங்களால.
பெரிய திரையை விட இப்ப சின்ன திரை வந்து ரொம்ப பேசப்படுது. ஒரு அங்கீகாரம் நிறைய கிடைக்குது. இப்போ அந்த இடத்துல வந்து பெண்களுக்கான அங்கீகாரம் எப்படி இருக்கு? வேலை வாய்ப்புகளுக்கான சூழல் எப்படி?
இல்லை, வேலை வாய்ப்புகள் எல்லாருக்குமே நிறைய நல்லா இருக்குது. பெண்களுக்கான அங்கீகாரம் உண்மையிலே பெரிய திரையை விட இப்போ சின்ன திரை வந்து எங்களுக்கு சீக்கிரமா வந்து அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எவ்வளோ படங்கள் நடிச்சிருந்தா கூட இப்போ ரீசெண்டாக என்ன இருக்குதோ, கரண்ட்ல என்ன இருக்குதோ அதை வந்து ரொம்ப அழகாக பேசப்படுது. எல்லா பெண்களும் இப்போ துணிவாக இருக்காங்க, தைரியமாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஆளுங்க இருக்கும்போது நமக்கு என்ன கவலை, எங்கே வேணாலும் சாதிக்க முடியும். Thank you, thank you, thank you.